Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. டெல்லியில் 7 ஆண்டுகளுக்கு பிறகு பசுமை பட்டாசு வெடிக்க அனுமதி வழங்கப்பட்டது. இதனையடுத்து பொதுமக்கள் இரவு முழுவதும் பட்டாசு வெடித்து தீபாவளி பண்டிகையை கொண்டாடினர். ஜம்மு காஷ்மீரின் பதேர்வா பகுதியில் CRPF வீரர்கள் பட்டாசு வெடித்தும் ஒருவருக்கொருவர் வாழ்த்து தெரிவித்தும் தீபாவளி பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
Happy Diwali, happy Deepavali, happy Deepavali, happy Deepavali.
மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை புத்தாடை அணிந்தும் பட்டாசு வெடித்தும் தீபாவளி பண்டிகையை கொண்டாடினர். ராஜஸ்தான் மாநிலம் பிகானீர் பகுதியில் BSF வீரர்களுடன் மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் தீபாவளியை கொண்டாடினார்.
देखिए, इस वक्त केंद्रीय कानून मंत्री अर्जुन मेघवाल BSF campus में कहीं
குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் வான வேடிக்கைகளால் பல வண்ண நிறங்களில் வானம் ஜொலித்தது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.